நம்ம chow chow thokku ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடாய் சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிடலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். அதுக்குள்ளே நம்ம பூண்டை இடிச்சிடலாம். பூண்டு ஒரு ஆறு பூண்டு எடுத்திருக்கோம். அதை கொஞ்சம் லைட்டாக தட்டிடலாம். பூண்டை வந்து ஒன்றும் பாதியமாக இடிச்சாச்சு. கொஞ்சமாக கடுகு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஒரு டேஸ்ட்டுக்கு தான் ஃப்ளேவர் வரும். பூண்டு போட்டுடலாம். பூண்டு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டுடலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் உப்பு போடுறோம். வெங்காயம் லைட்டாக வதங்கிருச்சு, இது போதும். இப்போ தக்காளி போட்டுடலாம். எங்கள் வீட்டில் இதை வந்து chow chow தொக்குன்னு சொல்லுவோம். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நேம் வச்சுக்கோங்க. லைட்டாக வதங்கினா போகிறோம். இதை குக்கரில் தான் வைக்க போகிறோம். வதங்கிதுக்கு லைட்டாக உடஞ்சா, அதை கட் பண்ணால் கட் ஆகணும். ஸோ it means ஓரளவு குக் ஆகிருக்கு, ஃபிஃப்டி பர்சன்ட் குக் ஆகிருக்கு. நல்லா மசிய வேகணும். அது குக்கரில் போட்டோன்னே வெந்துடும். இது இப்போ போதும். நம்ம இதில் எடுத்து வச்ச மசாலாவை போட்டுடலாம். மிளகாத்தூள், குழம்பு பொடி, மஞ்சத்தூள். மிளகாத்தூள் மஞ்சத்தூள் வந்து கால் கால் ஸ்பூனு, குழம்பு பொடி ஒரு ஸ்பூன் வச்சுருக்கோம்.